ரொம்ப அராஜகம் சார். அதுலயும் வந்து இந்த போர் சுதா குரூப் வந்து ஐஃபையா போயிட்டாங்க அவங்க இதுக்கு மேல. இவங்க பேர் வந்து ஐஸ் கிசா ரகசியா. அவங்க வீட்டுல இருந்தும் என்னை வந்து ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க. திருநங்கைகள் சார்பா பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகமா கிடைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தா அந்த கடை கேட்கிற பாலியல் தொழில். வேற ஆப்ஷன்ஸ் வந்து அதிகம் இல்லை. இப்போ உங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் ஒரு நாள் பேசினாதான் உங்களுக்கு ஒரு ஐநூறுபா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அவங்க அப்படி போய் நின்னாலே ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க? அதை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. தட்டாச்சி சேகரம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் இருக்கிறாங்க. விமலான்ற ஒரு துணைத் தலைவர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டு திருநங்கைகளால எங்களுக்கு வந்து பிரச்சனை. எங்கேயாவது கடை வசூலுக்கோ வேற ஏதாவது தொழிலுக்கோ போனோம்னா அவங்களுக்கு மாமூல் கொடுக்கணுன்றாங்க. நாங்க எப்படி கொடுக்க முடியும் ஒரு நாளுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்? பாலியல் தொழில் வந்து ஒரு திருநங்கைகள் நிக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட வர ஆண்கள் எவ்வளவு வக்கரமா வராங்கன்னு தெரியுங்களா? எங்க சித்தி மேல எனக்கு ஆசை, என் சித்தி மாதிரி நீ நடந்துக்குவியா? எங்க அண்ணி மேல எனக்கு ஆசை, எங்க அண்ணி மாதிரி நீ நடந்துக்குவியா? நீ எங்க அண்ணி மாதிரி பேசணும், நான் மூணாயிரம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னு வாடா அண்ணன் இல்ல வாடா அப்படின்னு சொல்லி அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிற திருநங்கைகள் எவ்வளவு இருக்கிறாங்க. வெளியில போனாலும் பாலியல் தொழில போனாலும் காசுங்களை புடிங்கிடுறது. புடிங்கிட்டே அதெல்லாம் ஒண்ணுனா நான் உன் வீட்டாண்ட வருவேன்டா, அமங்கலம் பண்ணுவேன்டா, நீ என்னை இப்படி பண்ணுன்னு சொல்லுவேடான்னு சொல்லிட்டு கை தட்டி அமங்கலம் பண்றது. ரொம்ப அதிகமா இவங்க பாக்குறது எப்படின்னா வந்து சாதாரண பீப்புள் கிட்ட இந்த மாதிரி வேலை பண்ண மாட்டாங்க. என்ஆர்ஐ பீப்புள் அவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட திருநங்கை சோனியா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு என்னன்னா ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லி வரும்போது திருநங்கை, நானும் நிறைய திருநங்கைகளை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
ஆமாங்க சார்.
சமுதாயத்தினால பிரச்சனை, இல்லை ஒரு ஆண்னால பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல பிரச்சனைன்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. திருநங்கைகள்னாலேயே திருநங்கைக்கு பிரச்சனை அப்படின்றப்போ என்ன ஆச்சுன்றது கேட்கலான்றக்காண்டி தான் உங்களை கூப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைன்றதை நம்ம விசாரிச்சு பேசலாம் நிறைய விஷயம்.
சார் வணக்கம். என் பேர் வந்து சோனியா. எனக்கு வயசு நாற்பது ஆகுது. நான் சென்னை சூளைமேட்லேருந்து வரேன். நான் வந்து ஒரு சமூக அமைப்பில் வேலை செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு திருநங்கை த இருபத்தி ஒரு தலைவர்கள் இருக்கிறாங்க சென்னையில். அவங்கள மொத்த சென்னையில் இருக்கிற திருநங்கைகளை வழி நடத்துறதுக்கு நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே இருபத்தி ஒரு துணைத் தலைவர்கள் இருக்கிறாங்க. அதில் வினித்தம்மா நாயக்குன்றவங்களோட துணைத் தலைவர் நான் சோனியா. என் கூட வந்து என் கூடன்னா எங்களை சார்ந்த ஒரு நூறு திருநங்கைகள் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, கடை வசூலுக்கு போகிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாலியல் தொழில் போகிறவங்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. இப்படிதான் திருநங்கை சமுதாயங்கள் இருக்குது. இதுல வந்து தட்டாச்சி சேகரம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் இருக்கிறாங்க. விமலான்ற ஒரு துணைத் தலைவர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டு திருநங்கைகளால எங்களுக்கு வந்து பிரச்சனை.
எங்கேயாவது கடை வசூலுக்கோ வேற ஏதாவது தொழிலுக்கோ போனோன்னா அவங்களுக்கு மாமூல் கொடுக்கணுன்றாங்க. நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு நாளுக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய். அதை பற்றி நான் பேசியிருக்கேன். நான் வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், துணை ம முதலமைச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், சமூக நல ஆணையரகத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், மனித உரிமை ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த இருபத்தி ஒரு நாயக்குகள் சுதந்திரமா செயல்பட விட மாட்டேன்றாங்க. ஒரு மூணு கல் நாயக்குகள். அவங்க யாருன்னா, அவங்க பேர் என்னன்னா ஆந்திராவை சேர்ந்த சுதா ஒருத்தவங்க, அப்புறம் சல்மான் ஒருத்தவங்க, விமலான்ற ஒருத்தவங்க. இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்க நினைக்கிறத வந்து அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு எல்லா நாயக்குகளும் பயப்படுறாங்க, மாலக்குகள் பயப்படுறாங்க. இவங்க தான் என்னமோ முன்னாடி வந்து உட்காந்துக்குன்னு எல்லாத்தையும் பண்ற மாதிரி பண்ணிட்டு கடைசியில இவங்களோட பின்னணிகள்லாம் விசாரிக்கும் போது இளம் திருநங்கைகளை வந்து தவறான பாதையில வழி நடத்திட்டு போறாங்க. அதாவது எப்படின்னா, விஜய் ஒரு படம் பார்த்துருந்துருப்பீங்கல்ல, அதுல விஜய் சேதுபதி பவானின்னு ஒரு கேரக்டர் வருவாரு, அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க இந்த சல்மாவும் விமலாவும். இவங்க தான் இப்படின்னு சொல்லி பார்த்தா ஆந்திராவை சேர்ந்த சுதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கும் மேலே, இவங்களுக்கும் மேலே அவங்க அவங்கள மூணு பேரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு வந்திருக்கேன்.
சரி, அதே மாதிரி எனக்கு என்னன்னா, இப்ப திருநங்கைகள் வந்துட்டு பாலியல் தொழில் பண்றாங்க, கடை வசூலுக்கு போறாங்கன்னா இந்தந்த ஏரியாக்குள்ள மட்டும்தான் இந்த திருநங்கைகள் போகணுன்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்கா அப்போ?
ஆமாங்க சார்.
இல்ல உங்களுக்குள்ள, அதாவது உங்களோட சர்க்கிள்குள்ள?
அது சார் அதான் எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும்.
ஆஹ் ம்
என்னன்னா, ஒரு பாலியல் தொழில நிற்கிற மாதிரி இருந்தா கூட இந்த இடத்துல நான் நிற்பேன், இத்தனை பேர் தான் நாங்கள் நிற்போம்.
ஓ, அப்படி அதுவும் தனியா பிரிப்பீங்களா? ஆ
ஆமா, அந்த இடத்துல நீங்கெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
ஏன்னா ஒரு சில திருநங்கைகள் இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னா கடை வசூலுக்கோ இல்லை பாலியல் தொழிலோ போகும்போது அவங்க ஏதோ வ நீங்க நினைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த காலத்துல ஏதோ அவங்க வயிற்று பழப்புக்காக கடை வசூலுக்கு போறாங்க, பாலியல் தொழிலுக்கு போறாங்க, அந்த மாதிரி திருநங்கைகள் ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. ஒரு பிரிவினர் எப்படின்னா என்னன்றாங்கன்னா, இதுல வ இதுல வர வருமானத்தை ப யூஸா பயன்படுத்தி இதுல எப்படி தவறா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை வசூலுக்கு போகும்போது அதுல காட்டு ஒரு ரூபாய் போடுறேன், என் போட்டேன்னா என் கையால் போட்டேன்னா உனக்கு நல்லா ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரூபா போடுற மாதிரி இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி இப்படி உள்ளே வச்சுக்கிறது. வச்சுக்கிட்டு அவன் கேட்டனா கையடிச்சு நான் கொடுக்க மாட்டேன் போடா, அம்மா கிட்ட வந்துச்சுடா, அப்புறா இப்புறான்னு சொல்றது. சொன்ன உடனே அவன் எப்படி அங்கே கை விட்டு எடுப்பான்? அதனால அவன் கூச்சப்பட்டு கொண்டு போவான். ரொம்ப அதிகமாக இவங்க பார்க்குறது எப்படின்னா வந்து சாதாரண பீப்புள் கிட்ட இந்த மாதிரி வேலை பண்ண மாட்டாங்க. என்ஆர்ஐ பீப்புள் அவங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி கொஞ்சம் இவங்க கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. அதே மாதிரி வெளியில போனாலும் பாலியல் தொழிலில் போனாலும் காசுங்களை பிடிங்கிடுறது. பிடிங்கிட்டே அதெல்லாம் ஒன்று நான் உன் வீட்டாண்ட வருவேன்டா, அமங்கலம் பண்ணுவேன்டா, நீ என்னை இப்படி பண்ணுன்னு சொல்லுவாடான்னு சொல்லிட்டு கை தட்டி அமங்கலம் பண்ணுறது.
அப்ப நிறைய திருநங்கைகள் பேசும்போது ஆண்கள் ஏமாத்திடுறாங்க, இல்ல ஆண்கள் வந்துட்டு பாலியல் தொழிலுக்கு வந்துட்டு ஆஹ் ஏமாத்திட்டு போயிடுறாங்க, பணம் கொடுக்காம போயிடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆண்களும் ஏமாத்துறாங்க. உண்மை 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 அதுவும் நடக்குது தான். திருநங்கைகளும் இந்த மாதிரி ஒரு சில திருநங்கைகள் செய்யறாங்க தான். இப்போ இதை தட்டி கேட்கறது யாரு? தலைவர் தானே தட்டி கேட்கணும். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அப்படி செஞ்சா ஒரு அபராதம் ஏதாவது ஒன்று சொல்லி பயன்படுத்தினால அப்படி கிடையாது. போ, நீ என்ன வேணா பண்ணுவா, நாக்குற ஆயா, நான் எடுத்துடுவேன் உன்னை, நான் நான் அந்த மாதிரி ஆளு அப்படின்னும் போது அது என்ன பண்ணும்? அது வந்து வட மாநில இளைஞர்களை போயிட்டு ஊசியில குத்துறது, குருடான்னு கேட்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். வயிற்று பழப்பு ஒரு பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு இருக்கிற திருநங்கைகளுக்கு பாதிப்பாகுது. இது இருபத்தி ஓரு தலைவர்களுக்கு துணைத் தலைவர்களை எல்லார் வீட்லயும் நடக்கல. ஒரு குறிப்பா ஒரு மூணு நாலு வீடு திருநங்கைகள் தான் இதை ரொம்ப அராஜகமா பண்றாங்க.
அதாவது பாலியல் தொழில் ரொம்ப ஈஸியா இருக்குன்ற மாதிரி வாங்கிருக்காங்க. ஆ.
ஆமா, போனேன் மூணாயிரம் ரூபாய் கொடுடா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுடான்னு வாங்கணும்னு வாங்குறது ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போ முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குமா? இப்போ உங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் ஒரு நாள் பேசினாதான் உங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அவங்க அப்படி போய் நின்னாலே ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதா ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க? அதை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மட்டும் காரணம் இல்லை. திருநங்கைகள் சார்பாக பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தா அந்த கடை கேட்குற பாலியல் தொழில். வேற ஆப்ஷன்ஸ் வந்து அதிகம் இல்லை. பாலியல் தொழில் வந்து ஒரு திருநங்கைகள் நிற்கிறாங்கன்னா அவங்க கிட்ட வர ஆண்கள் எவ்வளோ வக்கரமா வராங்கன்னு தெரியுங்களா? எங்க சித்தி மேலே எனக்கு ஆசை, என் சித்தி மாதிரி நீ நடந்துக்குவியா? எங்க அண்ணி மேலே எனக்கு ஆசை, எங்க அண்ணி மாதிரி நீ நடந்துக்குவியா?
ஓ, அந்த மாதிரி கேட்பாங்களா? ஆ.
ஆ நீ எங்க அண்ணி மாதிரி பேசணும், நான் மூணாயிரம் தரேன் அப்படின்னு சொன்னோடனே வாடா அண்ணன் இல்லை வாடா அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிற திருநங்கைகள் எவ்வளோ இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
எனக்கு ஆசை, எனக்கு வந்து கல்யாணமே ஆகலை, முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஆசையாக இருக்குது போகணுன்ட்டு. வேற ஒரு பொண்ணுக்கிட்ட போனான்னா அது இஷ்யூ ஆகிடும், போக்சோ சட்டம் வரும், எல்லாமே செய்யும், உங்ககிட்ட எந்த ப்ராப்ளம் கிடையாது, இந்தா புடி முந்நூறுரூபா வரான், அவன் ஆசையை தீர்த்துக்கிறான். ஒருத்தன் க கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுறான். டைவர்ஸ் ஆனவன் அவனுக்கு ஏதாவது சந்தோஷத்தை திருப்திப்படுத்தணும், அவன் வரான். நிறைய வேலை கிடக்கிற மாதிரி இல்லை. அப்படி என் என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிறா, அவள் எப்போ பாரு ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டே இருப்பாள். போவா கொஞ்ச நாள் கழிச்சு வந்துடுவா, போவா கொஞ்ச நாள் கழிச்சு வந்துடுவா, எல்லா வேலையிலையும் போயிட்டு வந்தீங்க, என்ன தாண்டி உனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அந்த இடத்துல போனோன்னா அங்கேயும் அவன் பாலியல் தொழில் தாண்டி கூப்பிட்றான், நான் என்ன பண்ணுறது, நான் அதை இங்கேயே வெளியிலே போயிடலாம், நான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இப்போ ஒரு ஆறு வயது சிறுமிக்கும் அறுபது வயது கிழவிக்குமே பாதுகாப்பு இல்லாத இந்த நாட்டில் எங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் போய் சொன்னான்னா கூட ஒன்று போலீஸ்காரன் என்ன சொல்லுவான், ஒன்றும் இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், அங்கே ஒருத்தன் கிண்டல் பண்ணிட்டானா நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்குறான். பஸ் ஸ்டாண்டுக்கு நீ எப்படி வருவ, உனக்கு என்ன வேலை இந்த நேரத்தில் பத்து மணிக்கு அப்படின்னு. பத்து மணிக்கு எந்த ஆணும் போடுறது இல்லையா பஸ் ஸ்டாண்டுக்கு, எந்த பெண்ணும் போகிறது இல்லையா? நாங்கள் போனால் என்ன அர்த்தம்? பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண் சுதந்திரமா போ என்னைக்கு போறாலோ அன்னைக்கு தான் வந்து காந்தியடிகள் சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லிக்கிறாரு. எங்களால் எட்டு மணிக்கு மேலேயே போனாலுமே நீ எதுக்கோ தான் வந்தேன்னு சொல்றாங்க. நான் யாரோ ஒருத்தவங்க வர்றதுனால தான் நாங்கள் நிற்கிறோம். நாங்களும் இல்லைன்னா மூணு வயசு சிறுமி கூட இன்னைக்கு சுதந்திரமா இருக்க முடியாது. பாலியல் தொழில் வந்து ஒரு திருநங்கைகள் நிற்கிறாங்கன்னா அவங்க கிட்ட வர ஆண்கள் எவ்வளோ வக்கரமா வராங்கன்னு தெரியுங்களா? எங்க சித்தி மேலே எனக்கு ஆசை, என் சித்தி மாதிரி நீ நடந்துக்குவியா? எங்க அண்ணி மேலே எனக்கு ஆசை, எங்க அண்ணி மாதிரி நீ நடந்துக்குவியா?
ஓ, அந்த மாதிரி கேட்பாங்களா?
ஆ நீ எங்க அண்ணி மாதிரி பேசணும், நான் மூணாயிரம் தரேன் அப்படின்னு சொன்னோடனே வாடா அண்ணன் இல்லை வாடா அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிற திருநங்கைகள் எவ்வளோ இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு ஆசை, எனக்கு வந்து கல்யாணமே ஆகலை, முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஆசையாக இருக்குது போகணுன்ட்டு. வேற ஒரு பொண்ணுக்கிட்ட போனான்னா அது இஷ்யூ ஆகிடும், போக்சோ சட்டம் வரும், எல்லாமே செய்யும், உங்ககிட்ட எந்த ப்ராப்ளம் கிடையாது, இந்தா புடி முந்நூறுரூபா வரான், அவன் ஆசையை தீர்த்துக்கிறான்.
ஒருத்தன் க கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுறான். டைவர்ஸ் ஆனவன் அவனுக்கு ஏதாவது சந்தோஷத்தை திருப்திப்படுத்தணும், அவன் வரான். இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனோன்னா இந்த ஹோட்டலில் சாப்பாடு சாப்பாடு பிடிக்கலன்னா நம்ம வேற ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்லாம். இந்த கடையில் துணி பிடிக்கலன்னா வேற கடையில் போய் வாங்கிக்கலாம். இந்த ஒரு அன்பு குறைவாக இருக்குது அம்மா கிட்டனா அப்பா கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். செக்ஸுன்றது யார்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? ஒன்லி ஒரு ஒய்ஃப் கிட்ட தான் எதிர்பார்க்க முடியும். அந்த ஒய்ஃபும் கொடுக்கல, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செக்ஸ் அவங்க கொடுக்கல, அவங்க விரும்புகிற மாதிரி செக்ஸ் கொடுக்கலன்னும் போது அந்த நீடு வேற எங்கே கிடைக்கும்? ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்து கிடைக்குதுன்னா அந்த இடத்துல அவங்க போகிறாங்க. அப்போ ஆண்கள் வர்றதுனால தானே போகிறாங்க. ஒரு ரெண்டு திருநங்கை நிற்குதுன்னா அந்த திருநங்கை கிட்ட நாலு பேர் வராங்கல்ல, அப்போ அந்த ஆண்களை யாரும் குறை சொல்றது இல்லை. எங்களுக்கும் இது கஷ்டமாக தான் இருக்குது. பாலியல் தொழில் போகிறதோ கடை வசூலுக்கு போகிறதோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கும் வந்து ஒரு கௌரவமாக போகணும், ஒரு டேக் மாட்டிட்டு போகணும், எல்லா இடத்துலையும் போகணும், எங்கன்னா போனால் இந்த இடத்துல வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லணும். அதுக்கான சூழ்நிலைகள் அமையல இல்லை. இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்குது, இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட வந்து ரிசர்வேஷன் கொடுக்கவே இல்லை.
சரி, இதே மாதிரி இப்போ நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க திருநங்கைகள் இருப்பாங்க. இப்ப எல்லாருமே ஆஹ் அந்த பாதையை கடந்து தான் வந்திருப்போம்.
ஆமாங்க சார். ஆமாம்
யாருமே இல்ல இல்ல நான் அப்பெல்லாம் அப்படி யாராலையும் சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு பாதையை கடந்து வந்திருப்போம்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆண்களால பட்ட கஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இல்ல இந்த மாதிரி அடிச்சாங்க, இன்னைக்கு வந்துட்டு எங்களால வேற வழி கிடையாது. ஏன்னா ஒரு அந்த இடத்துல ஒரு பாதுகாப்புன்ற மாதிரி அவங்க எதுவுமே தெரியாது. எப்படியாவது அந்த இடத்துல வந்து வெளியே வந்துடணும், மீண்டு வந்துடணும், தெரியாம இவங்க கிட்ட போயிட்டு மீண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணது உண்டா?
இருக்கு சார். எல்லா திருநங்கைகள் வாழ்க்கையிலையும் இன்னைக்கு தான் வந்து மீட்டுன்னு ஒன்று வந்திருக்குது, இன்னைக்கு தான் வந்து போக்சோன்னு சொல்லிட்டு வந்திருக்குது, இன்னைக்கு தான் வந்து ஒரு குழந்தைய ஓரினை சேர்க்கை பண்ணால் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு திருநங்கையும் குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே ஏதோ ஒரு ஆணால் பாதிக்கப்பட்டு தான் வந்தாங்களே, சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஆண்கள் வந்து ஒரு திருநங்கை கிட்ட பழகிறதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மணி, ஒன்று ஒன்று செக்ஸு. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றாவது கொடுக்கணும். சும்மா புண்ணியம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அவங்க எங்க கூட வந்து லவ் பண்ணுறேன், நான் காதலிச்சுக்கிறேன், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அந்த மாதிரிலாம் இப்போ பெண்களுக்கே இல்லை. அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும்? இருந்தாலும் எங்களுக்கு ஒரு அன்பு காட்டுறதுக்கு யாரும் இல்லைல்ல. குடும்பத்தை விட்டு வந்துட்டோம், சமுதாயத்தை விட்டு வந்துட்டோம். ஏதோ ஒருத்தவங்க ஒரு ஆண் துணைன்னு இருந்தால் எங்கேயோ ஒரு கடைக்கு போகணும், ஏதோ ஒரு தேவைன்னும் போது அது பூர்த்தி பண்ணிக்கலான்னு போகும்போது அவங்களும் எங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது.
சரி, ஆனா இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ யாசகம் கேட்க போறீங்க, ஒரு சில பேர் வந்து கொடுக்குறாங்க, ஒரு சில பேர் வந்து தரமாட்டுறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்
அந்த இடத்துல வந்து வழிப்பறி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது வந்து மாறுது.
ஆமாம் ஆ ஆமாங்க சார்.
கட்டாயமா பிடிச்சி நிப்பாட்டுறது. நம்ம நிறைய அந்த ட்ரெயின்ல எல்லாம் பாக்குறோம்ல, ட்ரெயின்லனா சட்டையை பிடிச்சி கேட்கறது, இல்ல நீ குடு.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஒரு சில வீடுல வந்து பாத்ரூம்குள்ள இழுத்துட்டு ஓடிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்கள்லாம் எதுக்கு பண்ணணும் அப்போ?
ஆமாங்க சார். அதுதான் சார். இந்த குறிப்பாக இந்த மூணு கல்நாயக்கு வீட்டில், அதாவது இந்த ரெண்டு கல்நாய் விமலா வீட்டில் இருந்து தான் வந்து அதிகமாக ட்ரெயின் கடை வந்து கேட்குறாங்க. அவங்கள தான் இந்த மாதிரி ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. இதனால எங்க போனாலும் எப்படி நம்ம வே- ஒரு வேலை செய்யறோம்னு சொன்னா கூட அந்த திருநங்கைகளுக்கு அந்த ஒரு பேர் கிடையாது. பார்க்குற பார்வைகள்லாம் இவங்க மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி வரும். நீங்க சென்னையில அதிகமா வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இந்த ஒரு சிலரை மட்டும் நீங்க கூப்பிட்டு விசாரிச்சீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, என் வீட்டு திருநங்கை தான், நான் காசை கொடுத்துட்றேன், எடுத்துன்னு வந்து செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இவங்க கட்டுப்படுத்த சொ- செய்யணும் இல்லையா? நாங்க செய்ய சொல்லலை, சரி நான் அதை ஏத்துக்கிறேன். உன் கீழே இருக்கிறவங்க செய்யறாங்களே, அவங்க மேல எடுத்த நீ நடவடிக்கை என்ன? திரும்ப திரும்ப இதுவே செஞ்சிருந்தா பதினஞ்சு இருபது வருஷமா வந்து எவ்வளோ திருநங்கைகள், மூத்த திருநங்கைகள் வந்து வேலை செஞ்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சின்ன சின்ன ஏணி ஏறி திருநங்கை சமுதாயத்துல ஒவ்வொரு விதமா கேட்டு வளர்ந்து வந்திருக்கிறாங்க. நீங்க இந்த திருடுன்ற ஒரு விஷயத்துல வந்து ரெண்டாம் நம்பர் போட்டு அந்த பெரிய பாம்புல இறங்குற மாதிரி எல்லாத்தையும் இறக்கி விட்டுறீங்களே, அடிதடி இந்த மாதிரிலாம் எதுக்கு? அடிதடிலாம் நடத்துதுன்னா அப்புறம் நாயக்கு எதுக்கு, கல் நாயக்கு எதுக்கு? அப்படியே விட்டுடுங்க, எல்லாரும் அடிச்சுக்கிட்டோம், எல்லாரும் போய்கிட்டோம்.
சரி, அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல ஆஹ் இந்தந்த ஏரியால மட்டும்தான் நிப்போம்.
ம்
இப்போ நான் பேசிக்கானா இப்போ அசோக் நகர்னா அங்க இருக்க திருநங்கைகள் மட்டும்தான் நிப்பாங்க பாலியல் தொழில் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
ம் ம்
இப்போ மேபி அங்க வேற ஏதாவது ஒரு ஏரியால இருக்க யாரோ ஒருத்தவங்க வந்து நின்னாங்கன்னா அது என்னவா வந்து மாறும் இப்போ?
அப்படி நிக்க மாட்டாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த ஆட்டோ ஸ்டாண்டு மாதிரி, இந்த ஆட்டோ ஸ்டாண்டா இது உறுப்பினர் நீங்க தான் நிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னும் போது தான் அந்த இடத்துல ஒரு ஃபைட் வரும். ஆ ஆ சண்டையெல்லாம் மாறும்.
ஓ, அது சண்டையெல்லாம் மாறுமா?
இப்ப
என்ன என்ன பண்ணுவாங்க? அ- அதாவது அதாவது அந்த சைடுல இருக்க நாயக்கோ இல்ல கல் நாயக்கோ அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்களா, இல்ல அந்த திருநங்கைகளுக்குள்ளேயே சண்டையாயிருமா?
அந்த திருநங்கைகளுக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க, அந்த நாயக்கர்கள் வந்து சமாதானம் பண்ணி வைப்பாங்க. ஆனா ஒரு சில நாயக்கர்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றாங்க.
ம். அது என்னவா மாறுது அப்போ? பண்ண மாட்டேன்றாங்கன்னா அது என்னவா மாறுது?
பண்ண மாட்டேன், திருப்பி அடிதடி சண்டை, வெட்டு குத்து.
வெட்டுக்குத்து வரைக்கும் போகுமா?
ஆ எங்க வீட்டு திருநங்கைகளே அடிச்சு வெ- வெட்டு வேண்டான்னு சொல்லி அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்குது என்கிட்ட.
ஆ. ஓ, உங்க கையில இருக்கா இப்போ?
ஆமா. அஹ் விமலான்ற ஒரு திருநங்கை, அவங்க வீட்டில் சார்ந்த திருநங்கை ஷீபான்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, எங்க வீட்டு திருநங்கை கிட்ட வந்து ஆஹ் ஒரு ரவுடி பையனை கூப்பிட்டு வந்து காசு கேட்குறாங்க. அப்ப நாங்க சொன்னோம், நாங்க இவ்வளோ நாள் நாங்க நிக்கிறோம், நாங்க எப்படி உங்களுக்கு காசு கொடுப்போம் அப்படின்னு நாங்க சொன்னோம்.
அதாவது அந்த பாலியல் தொழில் பண்ற இடத்துல வந்துட்டா? ஆ.
ஆமா, அந்த பாலியல் தொழிலோ கடை வசூலோ எங்கேயோ அந்த ஏதாவது ஒரு பொழப்புன்னு என்னன்னா அந்த இடத்துல வந்து வந்து கேட்குறாங்க.
ம்.
அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல நான் வந்து அந்த மாதிரி வந்து நாங்க ஏன் கொடுக்கணும், நாங்க இவ்வளோ நாள் நின்று நிற்கிறோம், நீயே புதுசு, நீ நிற்கிறதா இருந்தா போய் அப்படி எங்கன்னா நின்னுக்கோ, நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. உடனே நான் வந்து இந்த விமலா ஸ்ரீ திருநங்கை கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே நான் கண்டிப்பா கேட்குறேம்மான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஒரு ரெக்கார்டு அனுப்பிச்சு விட்டாங்க. ரெக்கார்டு அனுப்பிச்சு விட்டோடனே அந்த ரெக்கார்டில் வந்து அவங்கள சண்டை போடுறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து எப்படி நீ போய் கேட்ப கொல்லுவேன்னு சொல்றாங்க. ஆ இப்படி கேட்டுட்டாங்களே அதனால இனிமேட்டு வரமாட்டாங்கன்னு நான் நினைச்சா மூணாவது நாள் கழிச்சு வந்து இந்த இடத்துல நீங்க நிக்கவே கூடாது, நீங்க நீங்க வந்து கிளம்புங்க, இங்க நின்னானா அடிப்பேன் அப்படின்றாங்க. அப்ப நீ பேசுனதுக்கு அர்த்தம் என்ன? அப்ப நீ வந்து புள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுற மாதிரி ஒரு ரெக்கார்டை ஒன்று போட்டு விட்டுட்டு நானும் நம்பிட்டேன். இந்த ரெக்கார்டை கேளுங்க.
கோயம்புத்தூர் கோயம்பேடு தான் நிற்கிறோங்க ஐயா.
ஆ.
கோயம்பேடு அந்த நான் காசு கேட்கிறோங்க ஐயா. அந்த பொட்டை வந்து வெளி ரோட்ல நிக்குது.
ஆ.
அங்க கீழே பந்தி பாலாக்குறாங்க ஐயா. அதை பத்தி ஏதாவது பத்தி
ஆ. அத பாரா இத
ஐயா, ஐயா, ஒரு நிமிஷம் கேளு.
நாய நீ பிச்சை இருக்கிற நாய.
ஆயா, ஐநூறு ரூபாய் ஆயா, அந்த ப- அந்த பையன்கிட்ட சரி, அப்படி கொஞ்சம் முன்னாடி விடுமா என்னன்னு சொல்றான்.
ஆ.
அவன் எங்க வீட்டே பையன் வாங்குற பையன், அது ஏரியா ஃபுல்லா வாங்கினுக்கிறான்.
ஏய், ஆ, வாங்குறானா? அவனா போய் ஆம்பளையா போய் கேட்கட்டும். நீங்களா போய் கேட்க கூடாது.
சரிங்க.
கேட்டா கொத்தா உன்னை கொலையே பண்ணிட்டு உன்னை.
நாயா போய் கேட்டேன். பையன் கூட்டு வராரு.
அவங்க வீட்டு ப பெரியவங்களுக்கு ரோடு பைசா இவங்க வந்து கொடுக்கணுமா? நீ யாரு?
அது ரோடு பைசானா என்னது?
அந்த ரோட்ல வந்து நிக்கணும்னா ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் வந்து அவங்க வீட்டு பெரியவங்களுக்கு கொடுக்கணுமா? இதை வந்து எதிர்த்து நான் என்ன பண்ணேன்,
ஓகே. இல்ல இது வந்து எல்லா நாய்க்குகளுக்குமே பண்ணணுமா? இல்ல
கிடையாது கிடையாது, அப்படி கிடையாது. இவங்க ஜபர்தஸ்த், இவங்க ரவுடி கும்பல். அதனால இவங்க ஏமாந்த திருநங்கை கிட்ட போயிட்டு இவங்க ஜப ஒரு இதுவா போய் இவங்க கேட்கறாங்க.
பாலியல் தொழில் பண்ணாலும்
அது ஏமாந்த திருநங்கை கடை போனாலும் எனக்கு வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் குத்துடணும் ஒரு நாளைக்கு.
பாலியல் தொழில் பண்ணாலும் இல்ல யாசகம் கேட்டாலுமே ஒரு நாளைக்கா? இல்ல ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய்.
ஆமா, நான் கேட்கறதே ஐநூறு ஆயிரம்.
ஆ. ம்.
அதுல இவங்க கிட்ட கொடுத்துட்டு எதுக்கு என்ன பண்றது? நானே கேட்கல என் வீடு திருநங்கிட்ட, நீ யார் வந்து கேட்கற கேட்கறது?
ம்.
அதை வந்து நான் வந்து பெரியவங்க இங்க தேசிய திருநங்கை கூட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்குது. அந்த கூட்டமைப்புல கூப்பிட்டு நான் பேசுனதுக்கு அவங்க சரியான முடிவு சொல்லலை. உன் பிரச்சனைக்கு அவங்க போகக்கூடாது, அவங்க பிரச்சனைக்கு உங்க போகக்கூடாதுன்னு சும்மா ஒரு பேப்பர்ல வந்து எழுதி வாங்கிக்கிட்டு அப்படியே சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அதுலேயும் எங்களை அனாவசியமா பேசுனாங்க. நாங்களும் பதிலுக்கு அனாவசியமா நாங்கள் பேசணும். சரி விடுங்க, ரெண்டு பேரும் கேட்டுக்கிறீங்க விட்டுடுங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பியும் வந்து இதை பெரியவங்க கிட்ட எடுத்துட்டு போனேன். திருப்பி இவங்க தொந்தரவு பண்ணாங்க. ஒரு அஞ்சாறு வாட்டி வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருந்தாங்க. நான் எடுத்துட்டு போனப்போ அப்போ ஒரு இடத்துல கூப்பிட்டுறது எங்களை ரெண்டு பேரும் பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. என்ன என் குருவை இவங்கள இவங்க குருவை கூப்பிட்டு இருந்தப்ப இடத்துல அந்த இடத்துல சல்மா பேய் பார்த்திபான்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை மூணு பேரும் வந்து எங்களை மிரட்டினாங்க. உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், உனக்கு நாடா நாயம் வேணும், உனக்கு துண்டு துண்டா வெட்டி போடுறோம், உனக்கு பணம் கூட கிடைக்காதுடா அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் அந்த ஜமாத்துக்கே போகல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கமிஷனருக்கு வந்து ஒரு லெட்ரு எழுதினேன். இந்த மாதிரி வந்து என்னை இந்த இந்த இடத்துல கூட்டிட்டு போய் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எழுதினேன். எழுதினோடனே அப்புறம் என் குரு நான் சொன்னாங்க, நம்ம திருநங்கைகளுக்குள்ளே பேசிக்கலாம், நீ வேணாமா, இந்த அளவுக்குலாம் நீ பிரச்சனை பண்ண வேணாம், பேசி தீர்த்துக்கலாம், விடு விடு விடுன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி பெரியவங்க வந்து என்ன சொன்னாங்க, என் முகத்தை பாருமா, ஆயா முகத்தை பாருமா, ஆயா நியாயம் பேசி எனக்கு கதையை வந்து இவங்க குரூப்ல போய் திருப்பி போய் சேர்க்கல, ஆயா முகத்தை பாருமா, அதெல்லாம் நடக்காதுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே சப்போர்ட் பண்ற மாதிரியே பண்ணாங்க. திருப்பி திருப்பி இதே மாதிரி பிரச்சனை பண்ணதுனால நான் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பியும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே வந்து பிரச்சனை பண்ணி என் குருவை அனாவசியமா பேசி என் வீட்டு திருநங்கைகளை ஓட ஓட அடிக்க விட்டு அந்த திருநங்கைகள் மன உளைச்சல் தாங்காம முயற்சி பண்ணிருச்சு. இந்த திருநங்கை தான் இளம் திருநங்கைகளை தவறான வழி கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒரு யாரோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு பட்டா கத்தியை வச்சுக்கிட்டு கேக்கு வெட்டினாலே அவன் மேல கேஸ் போடுற காவல்துறை இந்த மாதிரி திருநங்கைகளுக்கு எதுக்கு பயந்துட்டு இருக்குது? இது இவங்க மட்டும்தான் இப்படி பண்றாங்களான்னு சொல்லி பார்த்தோன்னா கிடையாது. இந்த மாதிரி இதை பாருங்க, இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? இவங்கெல்லாம் எப்படி திருநங்கை? ஆஹ் இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு ஆணு தன் பெண்ணா பெண்ணா உணர்றான், பெண்ணு மாதிரியே பண்றான், எல்லாமே பெண்ணாவே செய்யறான்றதுக்காக தான் நாங்க திருநங்கையா வந்துடுறோம். கத்தி எடுத்து வெட்டுறேன்னு வெட்டுறதுக்கு போறேன்னா நீ எதுக்கு பெண்ணா வர? இதெல்லாம் என்னது இது? இதெல்லாம் வந்து ஒரு சமூக வலைதளங்கள்ல போடலாமா? இதெல்லாம் யாரை மிரட்டுறது? இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாங்கங்க. பாருங்க, வாட்ஸ்அப்ல ஒரு பொது குரூப்ல அனாவசியமா என்னை வந்து பேசுறது, எங்க அம்மா அப்பாங்களை பேசுறது, அனாவசியமான அடிச்சிடுவேன், வீடு தேடி வருவேன்னு சொல்றது, இதுக்கு எல்லாத்துக்குமே நான் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கிறேன்.
இப்போ திருநங்கைகளால, அதாவது திருநங்கைகளுக்கு ஆண்களால பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க, பெண்களால பிரச்சனைன்னு சொல்லி வருவாங்க.
ம். ஆமா. ஆமா.
திருநங்கைகளாலே பிரச்சனைன்றப்போ உங்களுக்கு யாரு சப்போர்ட் பண்ணுவா இப்போ?
ம்.
இல்ல உங்களுக்கு தனியா ஏதாவது அமைப்பு இருக்கா? இல்ல அந்த இருபத்தோரு நாய்க்கு நம்பிதான் சென்னைக்கு வர எல்லா திருநங்கைகளோட வாழ்க்கையுமே அமைஞ்சிருக்கா இப்போ?
இருபத்தி ஓரு நாயக்குகளை நம்பி தான் வந்து அமைஞ்சிருக்குது. அப்ப அந்த இருபத்தி ஓரு நாயக்குகள் தான் வந்து அந்த விஷயங்களுக்கு முடிவு பண்ணும். இப்போ வந்து எப்படின்னா, என் வீட்டில் ஒரு திருநங்கை இருக்குது, அந்த திருநங்கைக்கும் இன்னொரு வீட்டில் திருநங்கைக்கும் பிரச்சனைன்னு சொன்னா மொதல் அந்த திருநங்கையை பேசி தீர்த்துக்குவாங்க. அவங்களால முடியலன்னா நாயக்கல் நாய்க்கிட்ட வருவாங்க. நாங்க அவங்க வீட்டு எதிர்த்தரப்பு நாயக்கல் நாய்க்கிட்ட பேசுவோம். எங்களாலையும் முடியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நாங்க மாலக்குன்றவங்ககிட்ட எடுத்துட்டு போவோம். எங்களுக்கும் மேல ஒரு தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட எடுத்துட்டு போவோம். அவங்க பேசி கொண்டு பார்ப்பாங்க. கிரைசஸ்ன்னு ஒரு குரூப் இருக்குது, அதை வச்சு பேசி பார்ப்பாங்க. எது எதாலையும் முடியலன்னா காவல்துறைக்கு போவாங்க. நான் அஞ்சு வாட்டி கிட்ட நான் இந்த மாதிரிலாம் போய் கொண்டு பார்த்துட்டேன், என்னால் முடியல, மாலக்கவங்களும் யாருமே எதுவும் பேசலை, அவங்க குரூப் விட்டு லெஃப்ட் ஆகி போயிடுறாங்க, கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால நான் காவல்துறை கிட்ட போயிருக்கேன். காவல்துறை இதுக்கு நல்ல முடிவு எடுத்து தரேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க.
சரி, இப்போ உங்களோட பிரச்சனைக்கு காரணமான அந்த ஒரு மூணு பேர் சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல, அவங்களையுமே அந்த மாலக்கால கண்ட்ரோல் பண்ண முடியலையே,
ஆமாங்க சார். கண்ட்ரோல் பண்ண முடியாது சார். அவங்க சொல்றது தான் அந்த மாலைக்கே கேட்குறாங்க. இப்போ நம்ம அந்த மாலை கிட்ட டைரக்டா கூட பேச முடியாது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருநங்கைகள் வந்து ஆஹ் வயிற்று பொழப்புக்காக கடை வசூலுக்கு போனாங்க, வயிற்று பொழப்புக்காக பாலியல் தொழிலுக்கு போனாங்கன்ற மாதிரி இருந்ததுங்களே. இப்போ அப்படி கிடையாது. இப்போ திருநங்கைகள் வந்து வேற வேற மாதிரி பண்றாங்க. கடத்துறது, பெண்களை வச்சு பாலியல் தொழில் பண்றது, பெண்கள் பாலியல் தொழில் நடத்துறதுக்கு வீடு கொடுக்கறது, வெளிநாட்டுங்களுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் கடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்றாங்க. பெரிய விஷயங்கள் இதெல்லாம் இந்த மாலக்கங்களுக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரி இருந்துக்கிறாங்க. அந்த எந்த வழியில சப்ளை ஆகுதுன்னா இந்த இளம் திருநங்கைகள் வழியா சப்ளை ஆகுது.
அவங்களுக்கு எப்படி கிடைக்குது இப்போ இளம் திருநங்கை?
அவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, இந்த ஒரு திருநங்கை சொல்லியிருக்கிறாங்க பாருங்க எப்படி கிடைக்குதுன்ட்டு.
புளியாந்தோப்பை சேர்ந்த சல்மாமாவும் ஒரு விஷயத்துல இவங்க ஒரு கொலை பண்றதுக்கோசம் வந்தாங்க. அந்த ஆம்பளையாண்டு இட்டு போய் என்ன பேச வச்சாங்கம்மா. அதுக்கான ஆதாரம் புட்டேஜ் கிட்டேஜ் எல்லாம் இருக்குதுமா. எங்களை வந்து ரவுடிசம் பண்ணு, அடித்தடி பண்ணு, வெட்டு குத்து பண்ணி எடுத்துட்டு வந்து பணம் கொடுன்னு கேக்குறாங்கம்மா. நாங்க எங்கம்மா போறது?
கேட்டுக்கிட்டீங்களா? அவங்க வீட்டு திருநங்கைகளே அவங்களுக்குள்ளேயே சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு பொது குரூப்ல இந்த மாதிரி பேசிக்கிறாங்க.
சரி, இப்போ நீங்க சொன்ன அந்த மூணு திருநங்கைகள், அந்த நாயக்குன்னு சொல்லி சொல்றீங்க, நான் கல் நாயக்குன்னு சொல்லி சொல்றீங்க, அவங்களுக்கு தலைமையில ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு மூணு பேரு.
கல்நாயக்குகள். ஆமா ஆமா.
இல்ல அந்த மூணு பேர் தான், இல்ல அந்த மூணு பேர் தான் சப்போர்ட்னா இருபத்தி ஒரு பேர்ல மூணு போச்சுன்னா மீதி இருக்க ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க.
அவங்களே இவங்க மிரட்டுவாங்க. அவங்களே இவங்க மிரட்டுவாங்க. ம்.
ஏன் யாராலையுமே அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியலையா இப்போ?
அதுதான் ரவுடிசம். என்ன எதனா பண்ணிட்டு வேணா, இதோ இப்போ ஒரு இளம் திருநங்கை பயந்து பேசுது பாருங்க, என்ன வெட்டுறதுக்கு ஆள் வச்சுக்கிறாங்க, கொண்டுக்கிறாங்க, யாரோ ஒரு திருநங்கை வேற வெட்டுறதுக்கு வேற இவங்கெல்லாம் வந்து பேச போய்க்கிறாங்க. அது யாருன்னு தெரில, நானா இல்லை குன்றத்தூர் மகாவா இல்லை ம ம மந்த்ராவா, யாருக்கு பிளான் போட்டாங்க கொண்டாங்கன்னு தெரில. இதெல்லாம் வந்து நடத்தலாமா ஒரு திருநங்கையில்? இதுவெல்லாம் இவ்வளோ விஷயத்த குரூப்பில் நடக்குது, மாலக்குக்கு தெரியாமல் இருக்குமா? அவங்க கூட்டு விசாரிக்கணும்ல, நீ எதுக்கு திருநங்கைகளை வந்து இது என்ன வேலை அப்படின்னு கேட்கணும்ல. அப்போ நாங்கள் எப்படி வாழ்றது? ஒரு ஆம்பளை கொஞ்சம் கோழையாக பேசினாலே அவனை திருநங்கைன்றாங்க. நீ திருநங்கையா இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலை பண்ணின்னு கொடுன்னு கிடக்குற, அப்போ உன்னை என்ன சொல்றது? இதே மாதிரி தாங்க ஒரு விஷயம் ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, மந்த்ரான்ற திருநங்கைக்கு வந்து இந்த திருநங்கை ஜமாத்துக்கு எதிராக வந்து பேசுனாங்க கொண்டாங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்களும் ஒரு த தலைவர் துணைத் தலைவராக இருந்தோம் இல்லைங்களா? அப்போது அவங்கள மேலே வந்து நிறைய யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருந்தாங்க மந்த்ரான்றவங்க. அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், சரி இதே மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்களே ஒரு வக்கீலில் போய் பார்க்கலாம், போய் பார்த்து பேசலாம் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். அப்போ நாங்கள் அங்கே போகும்போது அங்கே என்ன ஆச்சுன்னா, ஒரு சில பேர் வரல. அதனால வந்து அந்த வக்கீலோட அந்த ஆஃபீஸ்லேருந்து அங்கே வெளியில் வந்தால் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து டீ குடிக்கிறதுக்காக போயிருந்தோம். இதுதான் வந்து அந்த வக்கீலை பார்க்கறதுக்கு போனது. இந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் நான். நாங்கள் வந்து போனோம். இதில் வந்து இந்த சல்மா விமலான்றவங்க என் கூட வந்து டீ குடிக்கிறதுக்கு வந்தாங்க. அந்த இடத்துல வந்து விமலா வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வக்கீல்கிட்ட போனான்னா ஒரு அஞ்சு லட்சம் கிட்ட ஆகும், எதுக்கு இவ்வளோ அஞ்சு லட்சம் கிட்ட செலவு பண்ணிட்டு கொண்டுட்டு இருக்கிறது, அழகாக வந்து மா மந்த்ராக்கு ஆப்போசிட்டு அதனால ஆப்பனண்ட்டு ஆப்பனண்ட் வந்து யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். அங்கே ஆலந்தூர்லேயே அவங்கக்கிட்ட நம்ம பணத்தை கொடுத்தோன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆளுங்களை வச்சு வேலையை முட்டுடுவாங்க. சரண்டர் ஆகுறது போய் இன்னொருத்தவங்க போய் சரண்டர் ஆகிடுவாங்க, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சும்மா இந்த வக்கீல் வந்து அஞ்சு லட்சம் மூணு லட்சம் இழுத்துனுக்கிறது அப்படி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அப்போ நான் சொன்னேன், இது வந்து ரொம்ப தப்பு நீங்கள் பேசுறது. ஏன்னா மந்த்ரா ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்டே கொடுத்துட்டா, முன்னாமா பேரில், பானம் வெள்ளை பானம்மா பேரில், அன்பம்மா பேரில், மூணு பேரில் கொடுத்துட்டா. இப்போ நீ எதனா பண்ணினன்னா அவங்க மேலே தான் வந்து அது போகும். யூடியூப்லேயே சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த வேலை வந்து நீங்கள் செய்யாதீங்கன்னு சொன்னோம். இப்போ நான் அந்த ஜமாத்தை விட்டுட்டு வெளியில் வந்துட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு நீங்கள் இந்த மாதிரி பிளான் போட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இதை நான் சொல்கிறது பொய்ன்னா மந்த்ரா என்ன பண்ணணும்னா, ஆலந்தூர் சைடில் திருநங்கைகள்லாம் நாங்கள்லாம் பேசுறதுக்கு காவல் நிலையத்துக்கு வந்தோம். மந்த்ராவும் வந்திருந்தாங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு. அந்த டைம்ல இந்த விமலா வந்து ஒரு நூறு ஆண்கள் கிட்ட கூட்டிட்டு வந்து அங்கே ரூம் போட்டு வச்சிருந்தா. அந்த சைடில் இருக்கிற லாட்ஜிங்கில் வியாசார்பாடி அட்ரஸில் யார் ரூம் போட்டாங்கன்னு விசாரிச்சாங்கன்னா இதோட உண்மைத்தன்மை என்னன்றது தெரியும். நான் எனக்கும் விமலாக்கும் சண்டைன்றதுக்காக நான் இது வந்து பற்றி சொல்லலை. நான் உண்மையிலே இது நடந்தது. பாபநாசம் படத்துல போயிட்டு கமலை அழிக்கிறதுக்கு அந்த இதுல இருந்து அழிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இது பண்ணாங்களோ அந்த மாதிரி போய் பார்த்தாங்கன்னா மந்த்ராவுக்கு இவங்களோட பத்தி உண்மை நிலை என்னன்னு தெரியும்.
சரி, இப்போ இந்த இஷ்யூக்கு நீங்க மந்த்ரா சைடில் போய் ஏதாவது பேசிருக்கலாமே, மேபி அவங்களாவது சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க.
இல்லை சார், அது எப்படின்னா அவங்களோட ஒரு சில கருத்துக்கள் வந்து நாங்கள் ஒன்றி போனாலும் பல கருத்துக்களோட நாங்கள் முரண்பட்டு நிற்கிறோம். இன்னொன்று வந்து அவங்க வந்து ஒரு உறுப்பினராக இருந்தாங்க, நாங்கள் வந்து ஒரு தலைவர் துணைத் தலைவராக இருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து இதை கூட ஃபேஸ் பண்ண தெரியலன்னா அப்புறமேட்டு நாங்கள் என்ன ஒரு தலைவர் துணைத் தலைவர்?
இல்லைங்களா? அதனால நாமளே நின்று இருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க, இவங்க ரெண்டு நாயக்கங்க வந்து இவங்க போயிட்டாங்க தலைவருங்க, இவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது, இவங்க டம்மி பீஸுன்றாங்க. பத்தொன்பது பேர் ரெண்டு பேர் எதிர்க்கிறாங்கன்னா அப்ப யார் டம்மி பீஸு? அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, எனக்கு இப்ப என்னன்னா நிறைய திருநங்கைகள் இருக்கீங்க, எல்லாருமே ஒரே கேட்டகரி, அதாவது ஒரு ஏஜ் கேட்டகரி, இந்த மாதிரி நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கேன், நீ இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருமே இருக்கீங்களே, எப்படி இந்த நாயக் கல் நாயக் இவங்களாலதான் நாயக்கா இருக்க முடியும், இவங்களாலதான் கல் நாயக்கா இருக்க முடியுன்றதை எப்படி நீங்க சூஸ் பண்றீங்க?
ம். ம். சார் அது வந்து எப்படின்னா, ஒரு சில இந்தியா பூராவுமே வந்து நாயக்கர்கள் இருக்கிறாங்க, தலைவர்கள் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, எங்களுக்கு வந்து சட்டங்கள் வந்து இன்ன வரைக்கும் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் ஒரு சட்டம் ஏற்றுனாங்க இங்க. அதே மாதிரி அது இல்லாத கட்ட டைம்ல வந்து திருநங்கை பெரியவர்களே ஒரு வித கட்டுப்பாடு. இப்போ ஊர் நாட்டுலலாம் எப்படி ஒரு பஞ்சாயத்துன்னு ஒன்று இருக்கும், அந்த பஞ்சாயத்துக்கு எப்படி கட்டு பண்ணணுமோ எங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. அதை ஃபாலோ பண்றதுக்கு அந்த இது அந்த சட்டங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு பிரச்சனைனா போய் முன்ன நின்று பேசுறதுக்கான தைரியம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு திருநங்கை பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு எதனா பிரச்சனையும் உதவி செய்யறதுக்கு பணபலம் இருக்கணும். அவங்கள சார்ந்து ஒரு நூறு திருநங்கைகள் இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் கொடுத்தாங்க. ஆனா இங்க வந்து கொடுத்தது என்னன்னா ஒன்லி மணி பேஸ்டு தான்.
இங்க சென்னைக்குள்ள
சென்னைக்குள்ள கொடுத்தது வெறும் மணி தான். நீ பத்து லட்சம் கொடுக்குறியா, உனக்கு தட்டு, உனக்கு தலைவர் பதவி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்
நான் பத்து லட்சம் கொடுத்து வாங்கினேனே, அந்த பணத்துக்கான மதிப்பு மரியாதை எனக்கு கொடுக்கணும்ல. யாரையும் வச்சு ஒருத்தன் வந்து என்னை வாடான்றான், என் குருவை போடான்றான், அவனேன்றான் இவனேன்றான், எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு நான் அந்த பத்து லட்சம் கொடுக்கணும்? அதுலயும் வந்து இந்த முன்னாமான்றவங்க வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதை கொஞ்சம் கேளுங்க.
இருபது நாய் கேட்டுக்கோங்கம்மா. தெரியாதும்மா, ஏன்னா எவனுக்கு ஆசை இருக்குதோ அவன் வந்து யாருன்னா அவங்க பெரிய கூப்பிட்டு இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கிற போடுக்காங்களே, என் அண்ணன் நான் ஃபூ பண்றேம்மா, இன்னிலேருந்து நான் நாய் கிடையாது, என்ன ஃபூ, நான் வந்து இன்னிலேருந்து மாலை கிடையாது, என் மாலைக்கு ஃபூ, புரியுதா? எவனா மாலை கைட்டோம், எவனா இதாயிட்டோமா என்ன, வேற யாருன்னா வந்து எனக்கு கேட்டாங்கன்னா எல்லாம் கணக்கும் நான் காட்டுவேன், எல்லாம் கதையை நான் பேசுவேன். நாய்க்கும் கிடையாது, நான் மாலைக்கும் கிடையாது சாமி. நீங்களும் வந்து மாலை கைடுங்க, நாயை கைடுங்க, என்ன இதுக்கு மேல இந்த குரூப்ல நான் இருக்க.
நாங்கள் நாயக்க ஆகிறதுக்கு சார் ஒரு பத்து லட்சம் கொடுத்தோம். இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பானம்மா கையில போயிட்டு ஒரு பத்து லட்சம் கொடுத்தோம் நாங்கள். அந்த மாதிரி ஒரு ஆறு பேர் கொடுத்தாங்க, அறுபது லட்சம். சரிங்களா? இன்னைக்கு நாங்கள் அந்த ஆறு பேருமே கஷ்டப்பட கஷ்டப்படதான் செய்கிறோம். சரிங்களா? இவங்க சொல்கிறாங்க நான் எல்லா கணக்கும் சொல்லுவேன் அப்படின்றாங்க. பணம் கொடுத்தா நான் கேள்வி கேட்குறேன், எனக்கு நீங்கள் அந்த கணக்கை சொல்லுங்க, அறுபது லட்சத்தை என்ன பண்ணேன்னு சொல்லுங்க.
சரி, இப்போ நீங்க வெளியே வந்துட்டீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான மிரட்டல்கள்லாம் வருது அந்த?
ஆமாங்க சார்.
சரி, இப்போ நீங்க தாண்டி உங்களுக்கு கீழே உங்களை சார்ந்த ஒரு திருநங்கைகள் இருக்காங்கல்ல,
அவங்களையும் அவங்களையும் மிரட்டுறாங்க. ரொம்ப அராஜகம் சார், ரொம்ப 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 அராஜகம். அதுலேயும் வந்து இந்த போர் சுதா குரூப் வந்து அவங்க இன்னும் ஹைஃபையாக போயிட்டாங்க. அவங்க இதுக்கு மேலே அவங்கள வந்து இந்த பாருங்க, அவங்க வீட்டில இருந்தும் என்னை வந்து ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க.
என்னது?
இவங்க பேர் வந்து ஐஸ் கிசா ரகசியா. இவங்க வந்து அதுக்கும் மேலே ப்ரௌன் சுகரு.
அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இது பண்ணிட்டு ஒரு ஒரு இழுவை வந்து அஞ்சாயிரம் ரூபாவாம், அஞ்சாயிரம் பத்தாயிரமா. இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னே தெரியல. இவங்க நாலு மொபைல் கிட்ட வச்சுருப்பாங்களாம். இதெல்லாம் வந்து நாலு பேருக்கு வந்து இவங்க வந்து அழகி போட்டி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு உன்னை ஒல்லியாக்குறேன், உன் உடம்பு ஒல்லியாக்குறதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து போட்டால் நல்லாயிருக்கும், அதை வந்து மெடிசன் மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தடுக்கிறது கிடையாது, இதெல்லாம் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனால் நல்லவங்க மாதிரி பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி வந்து மற்றவங்க கதைகளை வந்து பேசுறது. என் கதையில இவங்கெல்லாம் அநியாயம் பண்ணாங்க சார், அதனால தான் நான் அவங்கள எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா நல்லதே நடக்க காத்திருப்போம்.
Thank you sir, thank you.
Thank you.